பெருந்தொகை பணம் செலவிடப்பட்டும் உரிய முறையில் புனரமைக்கப்படாத பல குளங்கள் வடபகுதியில் காணப்படுகின்றன. முல்லைத்தீவு நஞ்சுண்டான் குளமும் இதற்கு சான்று பகர்கிறது.
முல்லைத்தீவு மாவட்டத்தின் புதுக்குடியிருப்பு பிரதேச செயலாளர் பிரிவில் உடையார்காட்டிற்கும் விஸ்வமடுவிற்கும் இடையில் நஞ்சுண்டான் குளம் அமைந்துள்ளது. மன்னர்களால் கட்டப்பட்டதாக நம்பப்படுகின்ற சுமார் 5 கிலோமீட்டர் நீளமும் 80 அடி அகலமும் கொண்ட குளம் பல வருடங்களாக கவனிப்பாரற்றுள்ளது. இந்த குளம் புனரமைக்கப்பட்டால் சுமார் 5000 ஏக்கருக்கு மேற்பட்ட விவசாய நிலங்களுக்கு நீரை பெற்றுக்கொள்ள முடியும் என்பது விவசாயிகளின் கருத்து. அத்துடன் குளத்தை நம்பியுள்ள வள்ளுவர்புரம், இளங்கோபுரம், மாணிக்கபுரம் பகுதிகளைச் சேர்ந்த 1500 குடும்பங்கள் நன்மையடைய முடியும் எனவும் அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர்.
குளத்தை திருத்தி அமைத்து எமது கிராம மக்களுக்கு ஒரு விமோசனத்தை தருவதாக எந்த அதிகாரியும் முன்வரவில்லை. கடந்த கால அரசு அதிகாரிகள் எமது பிரதேச பாராளுமன்ற உறுப்பினர் ஆகியோருக்கு அறிவித்திருக்கிறோம். இருந்தும் கூட அவர்கள் இதை கருத்தில் கொள்ளவில்லை.
வடக்கின் வசந்தம் திட்டத்தின் கீழ் விவசாயத்துறையின் மேம்பாட்டிற்காக 3360 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டது. இந்த பணத்தின் பெரும்பகுதியினூடாக குளங்கள் புனரமைக்கப்பட்டதாக கூறப்பட்டாலும் அநேகமான குளங்கள் இன்றும் கவனிப்பாரற்று காணப்படுகின்றன.
வடக்கின் வசந்தம் நிதிக்கு கீழே எல்லா குளங்களும் புனரமைக்கப்பட்ட போதும் நாங்கள் பல தடவை பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் மூலம் தெரிவித்து கூட இந்த குளத்தை ஏனோ தானோண்டு இன்னும் திரும்பி பார்ப்பார் இல்லாத நிலைமை.
இந்த நிதி தொடர்பில் tamil அரசியல் தலைமைகள் கேள்வி எழுப்பாமை அவர்களும் இந்த செயற்பாட்டிற்கு உடந்தையாக இருந்தார்களா என்ற சந்தேகத்தை ஏற்படுத்துவதாக விவசாயிகள் கூறுகின்றனர்.